இதெல்லாம் நான் கேட்பா கேட்க மாட்டோமா? பிரியாணி மூணே முக்கால் லட்ச ரூபாய் பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. எப்படி ஒரு நாளில் மூணே முக்கால் லட்ச ரூபாய் பிரியாணி சாப்பிட முடியும்? கிட்டத்தட்ட எத்தனை கோடி ஆச்சு? அத்தனை கோடியை நம்ம சிறு பட தயாரிப்பாளர்கள் அத்தனை பேர் குடும்பம் நாசம். ஏன்னா ஏற்பினர் யாரும் எந்த இடத்துலையும் கவலைப்படாதீங்க. ஜாகுவார் தங்கம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சங்கத்தை யாரும் அடிச்சுட்டு போயிட முடியாது, பிச்சுட்டு போட போயிட முடியாது. ஒரு இந்த பாத்ரூம் பின்னாடி கட்டியிருக்காங்க, நீங்கள் வீடியோ எடுங்க. இன்னைக்கு பண்ணால் முப்பதாயிரம் ரூபாய் தான். ஆனால் அன்றைக்கி மூணே முக்கால் லட்ச ரூபாய்க்கு பாத்ரூம், அஞ்சுக்கு ஏழு பாத்ரூமு. வணக்கம், ஜாகுவார் தங்கம் வந்திருக்க பத்திரிகை அனைத்து நண்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று வந்து ஒரு தப்பான நிகழ்வு வந்து போட்டிருந்தாங்க. என்னென்னா கில்ட் ஆஃபீஸை மூடிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தப்பான தகவல் சொல்லியிருந்தாங்க. அது இல்லை, அது முற்றிலும் உண்மை கிடையாது, பொய் சொல்லியிருக்காங்க. அது வந்து அரசிதழில் வந்து வெளியிட்டாங்க. என்ன வெளியிட்டாங்கன்னா, சங்கத்தில் வந்து நீங்கள் இந்த டேட்லேருந்து மூணு மாதத்துல பணம் கட்டணும், அது விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது, அதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நான் வந்து எங்கள் லாயர் மூலியமாக அவங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சிட்டேன். எங்கள் லாயர் பாருங்கள், பதிவுத்துறைக்கு வந்து லாயர் மூலியமாக கடிதம் அனுப்பிச்சாச்சு. நானும் நேரில் போய் கையில் கடிதம் கொடுத்து அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு வந்துட்டேன். நானும் சைன் வாங்கிருக்கேன், அவங்கள்ட்ட சைன் சீல் போட்டு சைன் வாங்கிட்டு வந்துட்டேன். இது எங்கள் லாயர் மேடம் வந்து அனுப்பிச்சி விட்டது. எல்லாமே பக்காவாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த இடத்துலையும் சங்கம் மூடலை, மூடப்படலை. இது வந்து உறுப்பினர்களுக்காக சொல்கிறேன். ஏன்னா சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அண்ணே எப்படி அண்ணே அப்படின்னாங்க. இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்போ நான் உங்களை கூப்பிட்ருக்கேன். சில பத்திரிகையில் வந்து தொடர்ந்து போட்டிங்க, அதை கொஞ்சம் நீங்கள் தயவு செஞ்சு வந்து இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் இருக்கும் உறுப்பினர். சிறு படங்களை காப்பாற்றுறதுக்கான அந்த சங்கம் இது. அமௌண்ட்டும் சின்ன அமௌண்ட்டு, சென்சாருக்கும் சின்ன அமௌண்ட்டு. அதனால் அதனால் தயவு செஞ்சு இதில் எல்லோரும் வந்து இது இல்லைங்கிறத நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் நேற்று சொன்ன சுரேஷ் அப்படிங்கிறவர், அவர் யாருன்னாக்கா, அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் மெம்பராக இருக்கார். அவர் வேறு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அதுக்கு பட தயாரிப்பாளர் கார்டு வேணுங்கிறக்காக ஒரு மெம்பர்கிட்ட நான் படத்தை ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட மோசடியாக அவர் படத்தை எழுதி வாங்கிட்டார். எழுதி வாங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய்க்கு படத்தை பதினஞ்சு அவர் லெட்ரு பேடு மற்றபடி எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு சென்சார் வாங்கிட்டார். இது எங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவருக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சேன். கடிதம் அந்த வந்து அந்த கடிதம் அந்த பவ இது கவர் அவர் வாங்கிட்டார். வாங்கினதுக்கப்புறம் சங்கத்துக்கு வரவே இல்லை. அவர் சங்கத்துக்கு வரல. அதுக்கப்புறம் முந்தா நாள் வந்து சந்தா கட்ட வந்திருக்காரு. நாங்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லுங்கள், பதில் சொன்னால் தான் நாங்கள் சந்தா கட்டுவோம் அப்படி வாங்குவோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் போயிட்டு சங்கத்தில் வந்து மூணு கோடி ரூபாய் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சங்கம் வந்து இப்போ எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் ஜட்ஜையாக தான் இருந்தாங்க, நான் இல்லை. டிடி தான் வாங்கினாங்க, கேஷ் வாங்குறது இல்லை. இப்போ ஆறு மாதமாக தான் நான் இருக்கேன். ஆறு மாதத்தில் சுமார் அறுபது லட்ச ரூபாய் நான் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கேன். ஏங்க அந்த பேங்க் இது கொடுங்களேன்.
அறுபது லட்ச ரூபா பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கோம். அப்புறம் இடம் மேட்ரு வந்து சொன்னாங்க. இடம் வந்து நாங்கள் பேசுனது உண்மை தான். எலெக்ஷன் நிற்க நடக்கிறதுக்கு முன்னாடி அது பேசணும். எலெக்ஷன் ஒன்று அப்படி ஸ்டாப் ஆச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அது வாங்கணும்னு நினைக்கும் போது வந்த உடனே வந்து பூட்டு எடுத்துகிட்டு வந்துட்டார் ஒருத்தர், ஜம்புன்னு ஒருத்தர். வந்த அன்னைக்கே பூட்டணும் சங்கத்தை அப்படின்ட்டார். பூட்ட முடியாதுன்னு அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனையாகி தனியாக வந்து அவங்க வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. தலைவருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, தலைவரை நாங்கள் தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கே தலைவரை தூக்கிட்டோன்னு லெட்ரு போட்டாங்க. தலைவரை தூக்கிட்டோன்னு போட்ட லெட்ரு என்னென்னா போலியான லெட்ரு. அதான் நாங்கள் வந்து ஒரு எம்பளம் வச்சுருக்கோம்.
ட்ரேடு ட்ரேட்மார்க்கில் வந்து
நாங்கள் ட்ரேட்மார்க்கில் பதிவு பண்ணி எம்பளம், இந்த எம்பளம் வந்து ட்ரேட்மார்க் எங்களுக்கு. இவங்க இந்த எம்பளம் இல்லாமல் போலியான ஒரு எம்பளம் வச்சு பண்ணதுனால அதை வந்து போலீஸில் முறையாக அவங்க மேலே புகார் கொடுத்து அவங்களுக்கு லெட்ரு அனுப்பிச்சு, யார் யார் அதில் கலந்துக்கிட்டாங்களோ லெட்ரு அனுப்பிச்சு அவங்க கூப்பிட்டு அவங்க வரவே இல்லை. அதனால் எட்டு ஏ அந்தபடி எங்கள் சட்டப்படி பயலா சட்டப்படி அவங்க வந்து அடிப்படை உறுப்பினராக நான் தூக்கியிருக்கோம். தூக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதம்னா தூ தூக்குன செல்லாதுன்னு போனாங்க கோர்ட்டுக்கு. கோர்ட்டில் வந்து உள்ளே வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இவங்க வந்து பணம் எடுக்கிறதுக்கு பேங்கில் போயிருக்காங்க. ஏன்னா ஏன் நான் என்னோடய அனுமதி இல்லாமல் பணத்தை பேங்கில் எடுக்கிறதுக்கு பொருளாளரும் கையெழுத்து போட்டு போயிருக்காங்க பணம் எடுக்கிறதுக்கு. அப்போ எனக்கு பேங்க்லன்னு சொன்னோன்னா பேங்க்கு ஓடி போயிட்டு கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். கொடுக்காதீங்கன்னு சொன்னோன்னா அவங்க நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பெஞ்சுக்கு போய் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். பொதுக்குழு நடத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த பொதுக்குழு லெட்டர் கொடுங்க.
பொதுக்குழு
அதாவது பொதுக்குழு நடத்தியே க ஆகணும் அப்படின்னு நான் போடுறேன். ஏன்னா
இது வந்து இப்போ நம்ம ஆறு மாசத்துல அறுபது லட்ச ரூபா போட்டதுக்கான
இதை பாருங்கள், ஆறு மாதத்தில் நான் அறுபது லட்ச ரூபா பேங்க்கில் போட்டுருக்கேன். டீட்டெயில் பேங்கு இது எல்லாமே பேங்கு இதை பார்த்துங்க, எல்லாமே பேங்கோட இதுதான் ஸ்டேட்மெண்ட், பேங்கோட ஸ்டேட்மெண்ட்டு.
இந்த கடந்த
நான் ஒன்றும் கையெழுத்து போட்டு கொடுக்கல, இன்றைக்கி நேரத்தை போடல.
லெட்டர் எடுத்து இல்லை
ஆறு மாதத்துலேருந்தே நான் போட்ட ஸ்டேட்மெண்ட்டு நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இது வந்து பணம் வந்து எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. பணம் எடுத்த சில பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. One seven eight C C number one seven eight C C number போட்டு அவங்க மூணு பேரில் சார்ஜ் ஷீட் போட்டு அவங்க மேலே கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கறனால அந்த பழைய ஆட்கள் தூண்டி விட்டதுனால இவங்க வந்து பணத்தை எடுத்துட்டாரு பணத்தை எடுத்துட்டாரு சங்கத்தை மூடிட்டாரு அப்படிங்கிறாங்க. அடா பாவிங்களா, எதுக்குறதுனா என்ன இதுங்கடா, சங்கத்தை மூடிட்டாங்கன்னு சொன்னால் மெம்பர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. என்ன எதுக்க முடியாமல் சங்கத்தை மூடிட்டாங்க சங்கத்தை மூடிட்டாங்கன்னு என்னமோ கற்றுக்க கத்தின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. சங்கத்தை எக்காரணத்தை கொண்டு யாரும் மூட மாட்டாங்க. நான் இல்லைன்னா கூட புரட்சி தலைவி சொன்ன மாதிரி நான் இல்லைன்னா கூட நூறு ஆண்டு வரோங்கிற மாதிரி நான் இல்லைன்னா கூட அந்த சங்கம் நூறு ஆண்டு பல நூறு ஆண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா விட்டாலாச்சாரி அவங்களாம் ஆரம்பிச்ச இந்த சங்கம் இது யாரும் Indira Gandhi அம்மா தொடங்கி வச்சது.
Indira Gandhi
ஆனால் ஆரம்பித்த அன்னைக்கு முதல் நண்பர்லாம் மெம்பர்லாம் விட்டாலாச்சாரி அம்மான்னு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் இந்த இதில் இருந்தாங்க. நான் வந்து பொதுக்குழு நடத்துறதுக்காக கடிதம் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாருக்கும் பொதுக்குழு நடத்தணும்னு இந்த கடிதம் போட்டிருக்கேன். இதில் என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு எல்லாமே கடிதமாக தரேன். இது வந்து பிரசாத் லேபில் வந்து பிரசாத் லேபில் பிரசாத் லேபில் பணம் கட்டினாக்கான ரசீது அட்வான்ஸு
அட்வான்ஸ் அட்வான்ஸ்
advance
எந்த மாதம் பாருங்கள்,
இது ஏழாவது மாதம்
ஏழாவது மாதம் பொதுக்குழு நடத்தணும்னு நான் போட்டிருக்கேன். இதை நடத்தக்கூடாது தான் அவங்க ஸ்டே வாங்கினாங்க. பொதுக்குழு நடத்தினாக்க இவங்களோட ஊழல்லாம் தெரிஞ்சிடும். என்ன ஊழல்னாக்க, ஒரு மெம்பர்கிட்ட எங்கே அவர் இந்த ஒரு இவர் வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக சினிமாவில் இருக்கார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
பாம் தயார் பண்ணுறது அவர் வேலை. பாம் வந்து நம்ம வெடிக்கிறோம்ல படத்தில், அதான் வேலை. மானியம் வாங்கி தரேன்னு இவர்கிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்கியிருக்காங்க. இவர்கிட்ட மட்டும் இல்லாமல் நூற்றி ஐம்பது பேர்கிட்ட மானியம் வாங்கி தரேன்னு
ஏதோ ஒரு ஐம்பது அறுபது பேர் நான் இருக்கையிலே ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட வாங்கியிருக்காரு. மணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தாயிரம் பணம் வாங்கி நான் ஒரு உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி தரேன்.
சர்வீஸ்.
அதுக்கப்புறம் எந்த ஒரு பதிலுமே இல்லை.
ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கேட்டால் அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. அவரோட நண்பர் கமலநாதங்கிறவர் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படிங்கிறாரு.
இப்போ யாருன்னே தெரியல.
நீ யாருன்னே தெரியாது அப்படிங்கிறாரு.
யார் காசு வாங்கினான்னு சொல்லுங்கள்.
கமலநாதனும் மிஸ்டர் துரையும் தான். துரை தான் இதை வந்து எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி வாங்கி
அவர் என்னவா இருக்காருன்னு சொன்னார்.
அவர் அவர் வந்து ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கார் கமலநாதன், அவர் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இதை ஏற்பாடு பண்ணால், நான் இருபத்தஞ்சி வருஷமாக சினிமாவில் இருக்கேன். சினிமாவில் இருக்கிற எனக்கே இப்படி ஒரு கெடுதல்னா அது தெரியாத ஆளுகளை எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு இவ்வளோத்துக்கும் நண்பர்னு சொல்லி தான் நான் போய் செய்தேன். இல்லைன்னா நான் வந்து கண்டிப்பாக நான் போயிருக்க மாட்டேன். நான் எனக்கு
ஏன்னா அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது இவர் தான் சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரு சென்னையில் வரும்போது.
அது அது அவங்களோட பர்சனல்.
இல்லை நீங்கள் எழுதி கொடுத்தீங்க அதான் சொல்கிறேன்.
ஆனால் இருந்தாலும் ஆனால் இப்படி ஒரு தவறு அவர் செய்தது எனக்கு ரொம்ப மனவலி. எனக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா கிடச்சிருந்துச்சுன்னா எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்திருக்கும். ஒரு பொண்ணை கட்டி கொடுப்பேன்.
அரசு மானியத்துக்கு எப்படி சார் நீங்கள் பணம் கொடுத்தீங்க?
ரொம்ப ஒரு
அரசு மானியங்கிறது இலவசமாக தரது. இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தேங்கிறது தவறு இல்லையா?
சார் அது வந்து அரசு மானியத்துக்கு இலவசமாக தர்றது அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் அவங்க வந்து தர அந்த ஒரு விஷயம் எனக்கு தெரியாது. இவர் எனக்கு வந்து செலவுக்கு வந்து நாங்கள் உள்ளே கொடுக்கணும், நிறைய பேருக்கு இது கமிஷன் கொடுக்கணும், அது செய்யணும் இது செய்யணும். எனக்கு எப்படி சார்?
இது லஞ்சம் தானே? இது இது லஞ்சம் தானே? நீங்கள் கொடு லஞ்சம் கொடுத்தா லஞ்சம் கொடுத்து நீங்கள் லஞ்சம் கொடுத்தா ஒத்துக்கிறீங்க
கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு தவறு. நான் கொடுத்து செஞ்சது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன் சார், அதில் எந்த மாற்றம். ஆனால் எதுவுமே நான் வாங்கவே இல்லை, எனக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிறார், தெரியாது அப்படிங்கிறார். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள துறை யார் அப்படிங்கிறது எனக்கு
இல்லை
அவர் அரசு ஊழியருக்கு லஞ்சம் கொடுக்கல,
தெரியும்.
அரசு ஊழியர்னே சொல்கிறாரு.
என்ன
நான்
ஏஜென்ட்.
இவர் ஒரு ஏஜெண்ட்டு.
அரசு ஊழியர்னு சொல்கிறாரு. அவர் அரசு ஊழியர் இல்லை, அவர் வந்து ஆட்டோ ஓட்டுறவர்.
சினிமாவில் இருக்கிற எனக்கே இப்படி ஒரு தவறு நடக்குதுன்னா அப்போ இப்போ எதுவுமே தெரியாதுங்கிற இவரெல்லாம் வந்து எப்படி இந்த யூனியனை வந்து சைன் பண்ண முடியும்?
சார். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, அதே மாதிரி அதே துரைசாமிகிட்ட இவர் இருபத்தாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு.
நன்றி, வணக்கம்.
இவர் இங்கே ஈசி மெம்பர், ஆக்சுவலாக ஈசி மெம்பர்கிட்டே வாங்கியிருக்காரு. இதை நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்படி நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னு போன சனிக்கிழமை ஜட்ஜ் ஐயா முன்னாடி கேட்டேன். கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய பணம் இருபத்தஞ்சாயிரரூவா போது விடுங்க, ஏழு லட்சம் ஏழு லட்சம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர், கிட்டத்தட்ட எத்தனை கோடி ஆச்சு? அத்தனை கோடியை நம்ம சிறு பட தயாரிப்பாளர் அத்தனை பேர் குடும்பம் நாசம். ஏன்னா ஏழு லட்ச ரூபா வந்து அவங்க மீண்டும் ஒரு படம் எடுப்பாங்க, அவங்க தாலியை பொண்டாட்டி தாலியை திருப்பி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இல்லாமல் எல்லாம் நாசம். அது இங்கே வந்து செயலாளர் நான் செயலாளர் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், நாங்களாம் சினிமாவில் இருக்கோம். நாற்பத்தேழு வருஷமாக நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட்டு வந்து நாற்பத்தேழு வருஷமாக நான் சினிமாவில் இருக்கேன். அந்த சே நம்ம எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதற்காக நான் லெட்டர் போட்டு கேட்டேன் அவர்கிட்ட, துரைக்கிட்ட, துரை கமல்நாதன் அவங்ககிட்டலாம் கேட்டேன். இது வந்து இவர் எழுதி கொடுத்த லெட்டருங்க. இவர் மாதிரி கிட்டத்தட்ட பத்து பேர்கிட்ட லெட்டர் வாங்கியிருக்கேன். கமிஷன் ஆஃபீஸில் முறையாக கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். இவர் இது இது சம்மந்தமாக என்னங்க
ஆ
அது மாதிரி சுரேஷ் அப்படிங்கிறவர், சுரேஷ் தான் அன்றைக்கி ப்ரெஸ் மீட்டு கூட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரேஷ் வந்து யாருன்னே தெரியாது. ஒரு பதினேழாவது வருஷத்தில் மெம்பராக இருக்கார். மெம்பரான உடனே அடுத்த வாரமே வந்து ஒருத்தனை ஏமாற்றி அவன் படத்தை இங்கே வந்து அவர் பேரில் சென்சார் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இப்போ அவன் வந்து அழுதுகிட்டு லெட்டர் கொடுக்குறான். அம்பானி வந்து எனக்கு பயந்து வந்து பணம் கொட்டிட்டு போனார் என்கிட்ட வந்து, என்கிட்ட நேரில் அம்பானி பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அதே மாதிரி ஒரு கல்யாணம் யாரோ ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்தாராம். அதுக்கு இரநூறு போலீஸ் ஒரு பாதுகாப்பு பண்ணி கல்யாணம் பண்ணாங்களாம். எங்ககிட்ட சொல்ல அந்த ஆள்கிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே அவன் பயந்து பணம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உயிர் பொழைச்சா போதுன்னு ஓடி போயிட்டார். இப்போ அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, முறையாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. முறையான கம்ப்ளைண்ட் காப்பி எங்ககிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய பேரை அந்த தாடி விஷயம் தாடி கம்ப்ளைண்ட் சுரேஷ்குமார் ஏமாந்தினாங்க, சிவம் சிவம்னு ஒருத்தர், இது மாதிரி ஏகப்பட்ட பேர் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ சிவம் சிவம்
அப்போ நம்ம வந்து ஒரு தலைவராக இருக்கிறவங்க கேட்போம் இல்லையா? கேட்டதுக்கு இங்கே வரவே இல்லை. அவருக்கு லெட்டர் அனுப்பிச்சேன். இந்த லெட்டர் கூட நான் காமிச்சேன் சுரேஷ்க்கு. அந்த லெட்டர் எடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பேங்கில் வந்து யார் க கையெழுத்து போட்டு வாங்கணும்? அதாவது வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர். ஓகே, தலைவர் வந்து பொருளாளர் கன்ஃபார்ம்டு, செயலாளர் தலைவர் இல்லைன்னா போடலாம். ஆனால் இவங்க தலைவர் போடக்கூடாது, செயலாளரும் பொருளாளர் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ள ஒரு ஈசி மெம்பர் போடலான்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு ஈசி மெம்பர் போட்டு வாங்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ என்னென்னா இந்த பணத்தை எங்களுக்கு தெரியாமல் எடுக்கிறதுக்காக, ஏன்னா இருபத்தஞ்சி ஆயிரம் வச்சிருந்த இடத்துல நாலரை கோடி வச்சுருக்கேன் நான் பணம், நாலரை கோடி ரூபா வச்சுருக்கேன் நான் பணம். எல்லாம் ஐடி எல்லாம் கட்டி நைட்டாக வச்சுருக்கேன். அதாவது இத்தனை வருஷம் ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் ஐடி கட்டல, அந்த ஐடி நான் தான் கட்டினேன். அந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கும் ஃபைன் போட்டு நான் கட்டினேன், டிடிஎஸ் கட்டினேன், எல்லாம் கட்டினேன். நாங்கள் வந்து பணம் எடுத்துட்டோன்னு சொல்லியிருக்காங்கிற வைத்தறிச்சல் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்படி எந்த விதமான தவறும் நடக்கல. ஏன்னா கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு அறிவித்து ரெண்டு வருஷமாக கே என் பாஷா அவர்கள் தான் உயர்நீதிமன்ற ஜட்ஜையாக தான் இங்கே வந்து பார்த்துக்கிட்டாங்க. எல்லாம் டிடி தான் வாங்கணும், கேஷ் வாங்கலை, எல்லாம் அப்படியே பேங்க் தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதில் எந்த ஊழலும் பண்ணுறதுக்கு யாருக்கும் வாய்ப்பு கிடையாது. அதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு மாதம் ஆறு மாதம் தான் நான் இருக்கிறேன். ஆறு மாதம் இப்போ என் என் பொறுப்பில் இருக்குது. ஆறு மாதத்துக்கு முறையாக கணக்கு காமிக்கிறோம். ஆறு மாதத்தில் மூணு கோடி ரூபான்னா அப்போ எவ்வளோ இருக்கும் பாருங்கள், கணக்கு பண்ணி பாருங்கள். எங்கேயுமே மூணு கோடி வராத, சரவணா ஸ்டோரில் கூட வருவாங்கிறது இல்லை எனக்கு. அவ்வளோ பணம் எடுத்து பொய்யான தகவல் சொல்கிறாங்க. என்னென்னா அவங்க பண்ண ஊழலை நாங்கள் கேட்கக்கூடாதான், அவங்க பண்ண அராஜகத்தை கேட்கக்கூடாதான். அந்த கேட்குறதுக்காக தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
சார், இடம் குறித்த குற்றச்சாட்டு என்ன சார்?
மெம்பர் இல்லாத
ஆ நல்லா கேட்டிங்க, கரெக்டு.
முன்னாடி
இடம் வந்து சார் நாங்கள் வந்து எலெக்ஷன் முன்னாடி வாங்குறதுக்காக போயிருந்தோம். அவங்களுக்கு சில அரசாங்கத்தை மூவ் பண்ணி வாங்குறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டோம். அரசாங்க அதிகாரியே இந்த இடம் வந்து கில்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்குள்ளே எங்களுக்கு எலெக்ஷன் வந்ததுனால நாங்கள் அதுக்கப்புறம் மூவ் பண்ண முடியல. ஏன்னா ஜட்ஜ் ஐயா வந்து உட்காந்ததுனால நாங்கள் மூவ் பண்ண முடியல. எலெக்ஷன் வந்து ஜெயிச்சோடனே ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் அதை சொன்னேன். அதை சொன்னோடனே என்ன ஏதுன்னு எல்லா டாக்குமெண்ட் கேட்டு அங்கே போய் அந்த அரசாங்க அதிகாரியை மிரட்டிருக்காங்க. யார்? ஒரு ஆறு பேர் மிரட்டிருக்காங்க. என்ன நீங்கள் கில்டுக்கு எப்படி இடம் கொடுப்பீங்க, எப்படி நீங்கள் இடம் கொடுப்பீங்கன்னா, இல்லைங்க அது அரசாங்க முறையாக தான் வாங்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அது வந்து சொசைட்டியில் தான் வாங்கணும், கில்டுக்கு கொடுக்கக்கூடாதுன்னொன்னே நாங்கள் முறையாக சொசைட்டி, அது சொசைட்டி எடுங்க. சொசைட்டியில் முறையாக நாங்கள் சொசைட்டி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. எந்த வேலையும் பண்ணக்கூடாது, பேங்க் வேலை பண்ணக்கூடாது, எந்த வேலையும் பண்ணக்கூடாதுன்னா அதுவும் அப்படியே நிற்கிது. நிச்சயமாக எங்களோட மெம்பருக்கு இடம் வாங்கி தருவேன். யாருக்கு? படம் எடுத்து சென்சார் பண்ணி தன்னோட ஒய்ஃபோட தாலி வீடு வாசல் எல்லாத்தையும் விற்றுட்டு இன்னைக்கு அனாதையாக நிற்கிறார்களா, அவங்களுக்கு மட்டும் வீடு தருவேன். இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு வீடு தர மாட்டேன். அதை அவங்கக்கிட்டே சொல்லிட்டேன். நிச்சயமாக அது வீடு வாங்கி கொடுப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
என்ன ப்ராசஸில் சார் இருக்கு அந்த இடம் வாங்குறதுக்கு?
இப்போ அதான் சார், கோர்ட்டு வந்து எலெக்ஷன் பொதுக்குழு நடத்தினா மட்டும்தான் இனிமேல் அது அடுத்த ஸ்டெப் போக முடியும். ஏன்னா கேஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. கேஸ்னால் அவங்களுக்கு இல்லை, சில இதுக்கு வந்து
இடம் இடம் சம்மந்தப்பட்டது
சொசைட்டி சொசைட்டி ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு வந்து செக்கு தான் கொடுக்க முடியும், கேஷ் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அதனால் பொதுக்குழு நடத்தி பொதுக்குழுல தான் அதை முடிவு பண்ண முடியும்.
சார், சங்கத்துல இருக்கிற துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் யாருமே நீங்க உள்ள விட மாட்டீங்க,
இப்போ உங்கள் மேலே.
ம்,
உங்க குடும்ப அரசியல் தான் இங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கரெக்டாக கேட்டீங்க சார்.
இப்போ யார் யாரு துணைத் தலைவர், பொருளாளர்லாம் இங்க இருந்தாங்க?
இப்போ நான் தலைவர் சார், நான் தலைவர், இவர் வந்து செயலாளர், இவர் ஒரு செயலாளர், இவர் இசி மெம்பரு. என்னங்க இப்போ அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது அவர் இசி மெம்பரு, நாங்கள் இருக்கோம், அவ்வளோதான். அந்த மூணு பேரை நாங்கள் நிறுத்தி வச்சுருக்கோம். மூணு பேர் ஏன் நிறுத்திருக்கோம்னா, அவங்க ஊழல் பண்ணனால பயலா விதியின்படி அவங்க மூணு பேரை தூக்கியிருக்கோம். நாங்கள் என் இஷ்டத்துக்கு தூக்கி மூணே பேர் தான் சார், வேறு யாருமே இல்லை, மூணு பேர் தான். வந்து த செயலாளருங்க, இன்னொருத்தன் செயலாளர், ஒருத்தர் பொருளாளர். செயலாளர் தான் இப்போ அந்த இவங்கெல்லாம் சொன்னாங்களா பணம் வாங்கிட்டாங்கன்னே, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பணம் வாங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த கோடிக்கணக்கு பணத்துக்காக அவங்கள கேள்வி கேட்டோம். அப்புறம் பேங்க்கில் போய் அவங்களே ஒரு லெட்டர் கொடுத்து நாங்கள் தான் செக் பணம் எடுப்போம்ன்ட்டு சொல்லி தலைவருக்கு எந்த அதிகாரம் பண்ணி பேங்க் அந்த லெட்டர் உங்களுக்கு காமிச்சு உங்களுக்கு வேணால் காப்பி தரேன்.
தலைவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
போய் எடுத்ததுனால சங்க விதி பயிலாப்படியே தவறுங்கிறனால அவங்கள லெட்டர் போட்டால் அவங்க வரல, திருப்பியும் லெட்டர் போட்டால் வரல, திருப்பியும் லெட்டர் போட்டால் வரல. அதனால் விதி சங்க விதியின்படி அவங்கள அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் நாங்கள் தூக்கியிருக்கோம்.
அதே சமயத்தில் சென்சாரும் வந்து கொடுக்கக்கூடாது.
ஆ, அதே சமயம் சென்சார் லெட்டர் கொடுத்தாங்க சார், சென்சார் கொடுக்கக்கூடாதுன்னு. அந்த யாரை தூக்கணுமோ அந்த இடத்துல வேறு ஆளை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி என்ன சார்?
அவங்களை நீக்கி எத்தனை மாசம்? அவங்களை நீக்கி எத்தனை மாசம் ஆகும் பதவி?